ஜ மத்திய கல்லூரியில் இருந்து உள்ள பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் மற்றும் பிற ஆவணங்கள் எடுத்து செல்லப்பட்டு செயற்பாடு எட்டு முப்பது மணியிலிருந்து இந்த பணி ஆரம்பித்துக் முதலாவது தொகுதியாக வீடு பகுதி புதிய ஐநாவில் அல்லது பகுதிகளுக்கான வாக்குப்பதிகள் இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே ஏழு மணியிலே ஆரம்பிக்கப்படுகிற இந்த வாக்களித்திற்கு ஏற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நீண்ட காலத்தில் கேட்டிருந்து இந்த வாக்களை எடுத்துக் கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை கூட்டப்படுத்திக் கொள்ள முடியுமா அந்த வகையிலே மாவட்டத்துடைய மக்களை நன்றினேயமாக கேட்டுக்கொள்வது புதிய நேரத்திற்கு காலதாமதம் பங்கு வந்து தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டு அவர்களை சைவாக கேட்டு வருவதேன் நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் இன்றைய தினம் ஜார்பானா மத்திய கல்லூரியில் வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஜார்பானா மாவட்டத்திலே உள்ள ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப் பட்டிகளுக்கான விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று நிலையிலும் வாக்குப்பட்டிகள் மற்றும் இதர ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்ற செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது எட்டு முப்பது இந்த பணி முதலாவது தொகுதியாக தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கப்படுகிறது தற்போதைய நிலையிலே ஏரிய பகுதிகளுக்கான வாக்குப்படிகளுக்கான விநியோகம் நடைபெற்றுக் காலையிலே சிரேஷ்ட தலைமை அலுவலர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்ட பின்னர் அவர்களுடனான கலந்துரணங்கள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து வாக்குப்பட்டி விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நாளை சுமூகமான முறையிலே இந்த தேர்தல் நடைபெறுவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் போலீசாரோடு கலந்துவிடப்பட்டு அவர்கள் மூலம் இந்த பாதுகாப்பு செயற்பாடுகள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் அந்த வட்டார சூழ்நிலைகளிலே பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் குற்றப்பாரத்துறையிலே மேற்கொண்டிருக்கின்றோம் இன்றைய தினம் கடமைக்கு செல்லுகின்ற சிலேச தலைமுதாங்க அலுவலர்கள் இன்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டு அங்கு வாக்களிப்புக்கான முன்னாயற்ற ஏற்பாடுகளை மேற்கொள்வார்கள் அதனைத் தொடர்ந்து நாளை காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் நான்கு மணிக்கு வாக்களிப்பு நிலையத்திலே வரிசையிலே நிற்பவர்களுக்கு வாக்கீடுகள் வழங்கப்பட்டு அந்த வாக்கு அந்த வாக்களிப்பு நிறைப்படும் அதனைத் தொடர்ந்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த வாக்காளர் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்கின்றது அதன் பின்னர் அந்த பெறுபவர்கள் அங்கு வெளியிடப்பட்டதன் பின்னர் அங்கே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே மாவட்ட தெரிவித்தாட்சி அலுவலக அலுவலகத்திலே அவர்கள் வருபவர்களை ஒப்படைத்த பின்னர் ஏனைய விகிதாசார அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற விவரங்கள் எண்ணிக்கைகள் துவக்கப்பட்டு அங்கே அந்த பொறுப்பேற்க நிலைமைகள் ஒவ்வொரு வட்டார ரீதியாகவும் அல்லது ஒவ்வொரு சபைகள் ரீதியாகவும் வெளியிடப்படும் நாளைய தினம் நடைபெறவுள்ள இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே ஜார்பாணா மாவட்டத்திலே நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு கல்வி பெற்றிருக்கின்றார்கள் இதேவேடையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளிலும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வேட்பாளர்கள் கட்சிகள் மற்றும் சிகிச்சை குழுக்களிலிருந்து இருந்தார்கள் இந்த எங்களுக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்குரிய இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே ஏழு மணியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நேர காலத்திற்கே சென்று இந்த வாக்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை பூர்ணப்படுத்தி கொள்ள முடியும் ஆகவே அந்த வகையிலே மாவட்டத்தினுடைய மக்களை நான் விநயமாக கேட்டுக்கொள்வது உரிய நேரத்துக்கு நேர காலதாமதம் கொண்டு சென்று தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றேன் திருவள்ளியிலே ஞார்பாணம் மாவட்டத்திலே இடம்பெயர்ந்திருக்கின்ற ஜல்லிப்பலை பிரதேசத்தை சேர்ந்த இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் கருத்து துறையிலே வசிக்கின்றார்கள் அவர்களுக்குரிய விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன ஆகவே அனைவரையும் இந்த நாளை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூர் அதிகார சபையில் தேர்தலிலே நேர காலத்திற்கு சென்று வாக்களித்து தங்களுடைய வாக்களி உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தார் சேர்த்து என்ற வகையில் விநயமாக கண்டுகின்றது இதுவரையிலே நூற்றி நாற்பத்தி நான்கு தேர்தல் வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன பதிவு செய்யப்பட்ட அனைத்து வன்முறைகள் தொடர்பாக உங்களுடைய முக முறைப்பாடுகளை முகாமைத்துவம் செய்யும் பிரிவினராலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது மேலதிகமான சில விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது ஆக மொத்தமாக நூற்றி நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன මර්ගස්ථාන පන්සේ මහටක් විතර සති ියෙම සන්බෙක් එතුුවක් වැඩි ොලිවා I'm not gonna